ரெண்டாவது முறையாக இப்போ எம்பியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் அங்கேயே தான் கரூர். ரெண்டாவது முறை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அவங்க எப்படி எம்பி ஆனாங்க, யாரால் எம்பி ஆனாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி நம்ம ஒன்று பதிவு பண்ணோம். செந்தில் பாலாஜி இது துரதிருஷ்டவசமாக ஜெயிலில் இருந்ததுனால மீண்டும் எம்பி ஆனாங்க. இல்லைன்னா வாய்ப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
கட்சிக்கும் எந்த வேலையும் பார்க்கறதில்ல, கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கும் எந்த வேலையும் பார்க்கறதில்ல அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய காழ்ப்புணர்ச்சி, நீங்கள் அவங்க ராகுல் காந்தியோட பழக்கம், நான் எவ்வளோ பெரிய ஆள் நான் அப்படின்னு தன்னைத்தானே பேசிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? சைலண்டாக அவர் வந்து திமுகவில் போய் ஜாயின் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
உங்களுக்கு பிரச்சனையே அதுதானே, ஜோதிமணிக்கு அதுதானே. இப்போ நீங்கள் பெரிய லெவலில் அவங்க நீங்கள் தாம் தூம் கத்தி அவன் வந்து கூப்பாடு போடுறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? போஸ்ட்டு போட்டது தான்.
ம்.
அப்படிதான்.
ம்ஹ்ம்.
ஏங்க நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் எம்பியா இந்த மாதம்னு வச்சுங்க, செப்டம்பரில் கரூருக்கு எத்தனை முறை வந்திருக்கிறீங்க? திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறப்போ நீங்கள் என்னென்ன பண்ணீங்க? நீங்கள் கலெக்டர்கிட்ட உங்களுக்கு வீடு போய் நீங்கள் வந்து தர்ணா பண்ணீங்க.
தர்ணால உட்கார்ந்து கடுமையா இது பண்ணாங்க.
என்ன Senthil Balaji அவர்களுடைய அலுவலகத்துக்கு போய் நான் உங்கள் வீட்டுக்காக வந்தேன், திமுக ஆஃபீஸுக்கு வர்றதுக்கு என்ன போகக்கூடாதுன்னு வரக்கூடாதுன்னு சொல்கிறது நீங்கள் யாருன்னு சண்டை போடுறீங்க. உங்கள் வீட்டுக்கு வந்தியா வந்தேன் நான் நான் என்ன உங்கள் வீடான்னு கேட்குறீங்களே, அப்படி என்ன வார்த்தையில் பேசுறீங்க, சண்டை போடுறீங்க? கவிதாங்கிறவங்க அதிமுகவுக்கு போனால் ஒன்றும் இல்லை, பிஜேபி போய் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் கிடையாது, திமுகவுக்கு வந்து தப்பாது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. Jothimani தயவு செய்து அந்த கவிதாவுடைய வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க, அதை நீங்கள் முதல் பாருங்க. பார்த்துட்டு கவிதாவுக்கு முதல் பதில் சொல்லுங்க.
Congress கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமே நிறைய பேர் Congress கட்சியிலிருந்து விலகி மாற்று கட்சியான பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் சுரேகா பாலச்சந்தர், சக்திவேலு, ராஜேஷுங்கிறவங்களாம் போய் இணைஞ்சிருக்காங்க. அப்பையெல்லாம் இவங்களுக்கு வந்து எந்த கருத்து சொல்லாமல் இப்போ என்னுடைய சொந்த விருப்பத்துக்காக நான் வந்து அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர் மாவட்டத்தில் மக்களுக்கு செய்கிற நலத்திட்டங்களும் பணிகளும் அவர் செயலாற்ற முறைகளும் பார்த்து ஈர்க்கப்பட்டு என்னுடைய சொந்த விருப்பத்தில் போய் நான் திமுகவில் இணைஞ்சிருக்கேன். அவங்களுக்கு அண்ணன் மேலே, அமைச்சர் மேலே இருக்கிற தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவரையும் என்னை அவதூறாக பேசிட்டு இருக்கிறாங்க Jothimani. நாடாளுமன்ற உறுப்பினர் Jothimani இவ்வளோ ஆதங்கப்படுற Jothimani இப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஜெயிக்கும் பொழுது மக்களை பார்க்க அப்பதான் வர்றாங்க. மக்களையோ Congress கட்சி தொண்டர்களையோ சந்திக்கிறதில்ல, மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறதில்ல. எப்பயுமே வெளியூர் சுற்றுப்பிரயாணத்தில் இருந்துட்டு இருக்கிற இவங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம்.
கரூர் மாவட்டத்துல திமுக வர்சஸ் Congress இந்த ரெண்டு கட்சிகள் இடையே ஒரு இரண்டு நாட்களாக ஒரு சர்ச்சை வந்து ஓடிட்டு இருக்கு. கரூரினுடைய திமுகவினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த கரூர் நகர த மகளிர் அணி தலைவராக இருக்கக்கூடிய கவிதா என்பவரை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து அவர் இணைக்க செய்து விட்டார், அவர்தான் காரணமாக இருந்திருக்கிறார். இப்படி எங்கள் கட்சியிலிருந்து ஒரு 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 தலைவரை வந்து நீங்க வந்து கூட்டிட்டு போய் உங்க கட்சியில நீங்க இணைக்கிறீங்க, இது வந்து கூட்டணி தர்மத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி பொதுவெளியில கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அம்மையார் Jothimani அவர்கள் வந்து முன் வச்சிருக்காங்க. தொடர்ந்து பொதுவெளியில இந்த மாதிரி கடுமையான ஒரு விமர்சனத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் அதே போல முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீதும் வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த முறையும் வந்து கடுமையான விமர்சனத்தை பொதுவெளியில வச்சு முதலமைச்சர் தலையிடணும், செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சொல்லணும், இது வந்து கூட்டணி தர்மம்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ரெண்டு முறை ரெண்டாவது முறையாக இப்போ எம்பியாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் அங்கேயே தான் கரூர், ரெண்டாவது முறை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அவங்க எப்படி எம்பி ஆனாங்க, யாரால் எம்பி ஆனாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி திருப்பி நம்ம ஒன்று பதிவு பண்ணோம். செந்தில் பாலாஜி இது துரதிருஷ்டவசமாக ஜெயிலில் இருந்ததுனால மீண்டும் எம்பி ஆனாங்க. இல்லைன்னா வாய்ப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓஹோ, வெளியே இருந்தா வாய்ப்பு இல்லைன்றீங்களா சார்?
வாய்ப்பே இல்லை, நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை.
ஓ
ஏன்னா சரி, நீங்கள் ஒன்று கட்சிக்கும் எந்த வேலையும் பார்க்கறதில்ல, கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கும் எந்த வேலையும் பார்க்கறதில்ல அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய காழ்ப்புணர்ச்சி, நீங்கள் அதாவது அவங்க ராகுல் காந்தியோட பழக்கம், நான் எவ்வளோ பெரிய ஆள் நான் அப்படின்னு தன்னைத்தானே பேசியிருந்தா என்னங்க இருக்குது? அது அர்த்தமே இல்லைல்ல, புரியுதுங்களா? நீங்கள் ஒரு விஷயம், நீங்கள் வந்து Congress இல் உள்ள நிர்வாகிகள் இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது பேர் வெளியே கட்சிக்கு போயிட்டாங்க, இன்க்ளூடிங் திமுகவுக்கு. கரூரில் யாருமே இல்லைங்க.
ஓ Congress ல ஐம்பது நிர்வாகிகளா சார்?
நல்லா பார்த்தீங்கன்னா
ஓஹோ
பழைய நிர்வாகிகள் போயிட்டாங்க.
ஓஹோ
ஜோதிமணியுடைய இந்த பத்து வருஷ கரூரில் உள்ள Congress யாருமே இல்லை இன்னைக்கு, புரியுதுங்களா?
ம்
நீங்கள் திமுக எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் போயிருப்பாங்க.
ம்
இப்போ போஸ்ட் போட்டது தானே உங்களுக்கு பிரச்சனை, போஸ்ட்டு போட்டது பிரச்சனை,
ஃபேஸ்புக் ட்விட்டர்ல அப்படி போட்டாரு போஸ்ட்.
அதுதான் அது அது பிரச்சனையா உங்களுக்குன்ற.
ம்
வேற என்ன பிரச்சனை? சத்து சைலண்டாக அவர் வந்து திமுக போய் ஜாயின் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்
உங்களுக்கு பிரச்சனையே அதுதானே, ஜோதிமணிக்கு அதுதானே. இப்போ நீங்கள் பெரிய லெவலில் அவங்க நீங்கள் தாம் தூம் கத்தி அவன் வந்து கூப்பாடு போடுறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? போஸ்ட்டு போட்டது தான்.
ம் ம்
அப்படிதான். ஏங்க நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் எம்பியா இந்த மாதம்னு வச்சுங்க, செப்டம்பரில் கரூருக்கு எத்தனை முறை வந்திருக்கிறீங்க?
தொகுதிக்கு எத்தனை முறை வரீங்க?
தொகுதிக்கு மக் ம ம், ம்.
மாதத்துக்கு ஒரு ட்ரிப் போகிறீங்க. உங்கள் ட்விட்டரில் நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் போட்டிருக்கிறீங்க ஒரு மூணு மூணு முறை போட்டிருக்கீங்க ட்விட்டரில், அவ்வளோதான். பள்ளப்பட்டிக்கு ஒரு ட்ரிப் போயிருக்கிறீங்க, என்ன அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மற்றெல்லாம் வேடசந்தூர், மணப்பாறை போயிருக்கிறீங்க, கிருஷ்ணாயபுரம் ஒரு ட்ரிப் வந்திருக்கிறீங்க, அவ்வளோதான். இந்த மாதத்துலங்க ரெண்டு முறை வந்திருக்காங்க. ஆஸ் எ எம்பி நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் புரியுதுங்களா? நீங்கள் பாராளுமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு, நான் போகிறதில்ல வர்றதில்ல, ரைட்டு, நீங்கள் அங்கே அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் திமுக எம்பிகளை விடுங்க, மாற்று கட்சிகளை எம்பிகள்னு பார்த்தீங்கன்னா துரை வைகோலாம் ஆக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
சனி ஞாயிறுலாம் பார்த்தீங்கன்னா திருச்சியில், ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து சனி ஞாயிறுலாம் அவர் திருச்சியில் தான் இருக்கார், அதுலலாம் மாற்றுக்கிறது கிடையாதுன்னு வச்சுங்களேன்.
திருச்சி நாடாளுமன்றத்துல. ஓ! ஓ!
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஒர்க் பண்ணி ஆகணும்ல, அது ஒரு பார்ட். இன்னொரு பார்ட்டு பார்த்தீங்கன்னா திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறப்போ நீங்கள் என்னென்ன பண்ணீங்க? நீங்கள் கலெக்டர்கிட்ட உங்களுக்கு வீடு போய் நீங்கள் வந்து தர்ணா பண்ணீங்க.
தர்ணால உட்கார்ந்து கடுமையா இது பண்ணாங்க.
என்ன செந்தில் பாலாஜி அவர்களுடைய அலுவலகத்துக்கு போய் நான் உங்கள் வீட்டுக்காக வந்தேன், திமுக ஆஃபீஸுக்கு வர்றதுக்கு என்ன போகக்கூடாதுன்னு வரக்கூடாதுன்னு சொல்கிறது நீங்கள் யாருன்னு சண்டை போடுறீங்க. உங்கள் வீட்டுக்கு வந்தியா வந்தேன் நான் நான் என்ன உங்கள் வீடான்னு கேட்குறீங்களே, அப்படி என்ன வார்த்தையில் பேசுறீங்க, சண்டை போட்டீங்க? அரசு ஆ மாற்றுக்கிறது நீங்கள் வந்து அதான் இது வந்து இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் சம்பந்தமான ஒரு ஆலோசனை கூட்டத்தப்போன்னு வச்சுங்களேன்.
அதுவும் மாற்றுக் கட்சி அலுவலகத்துக்கு வந்து.
சரி, நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் திமுகவுக்கு எதிராகவும் நீங்கள் செயல்படுவீங்க, செந்தில் பாலாஜி மேலே உள்ள பர்சனல் மோட்டிவாக நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்க அதை. நீங்கள் எப்பயுமேங்க நீங்கள் ஒரு விஷயம் இல்லை, ஓ அதாவது தனி சின்னம் வேணும்னு துரை வைகோ கேட்டபோது திமுக ரெண்டு அமைச்சர்களும் ஒத்துக்கவே இல்லை. அமைச்சர் நேருவும் மகேஷும் அந்த கூட்டணி கட்சி அந்த அந்த கரெக்டாக எலெக்ஷன் டைம்ல இருக்கு அழுதுட்டார். யாரு? துரை வைகோ அழுதுட்டாரு, எமோஷனல் ஆகி, புரியுதுங்களா? அதெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு துரை வைகோ திருச்சியில் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க உங்களை உங்களை உருவாக்கி உங்களை கொண்டாந்த அஞ்சு பைசா செலவு இல்லாமல் நீங்க இன்னைக்கு ரெண்டு முறை எம்பி ஆகிறீங்க, புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
முதல் முறை தம்பிதுரை ஆளுங்கட்சியா இருக்கிறப்போ ஆ நினச்சி பாருங்க எவ்வளோ ஒரு போராட்டத்தில் அது பண்ணாங்கல்ல, உங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க.
இரண்டாயிரத்து பதினான்குல அ. ம்.
இப்போ இந்த முறை எடுத்துங்க, உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பைசா செலவு இல்லை. இத்தனைக்கும் செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருந்தார் அவர். ஆனாலும் கூட திமுக நிர்வாகிகள் அவங்கள ஜெயிக்க வச்சாங்க. ஸோ இப்படி இருக்குது. நீங்கள் வந்து உங்களை வந்து ஒரு ஆளாக்கி நீங்கள் எம்பி ரெண்டு முறை எம்பி ஆகினவங்களுக்கு வந்து நீங்கள் நீங்கள் இதுக்கு நன்றி கடன் இதுதானா சொல்லுங்கள்?
ம்.
ஏன் சத்தம் இல்லாமல் நீங்கள் இதில் வந்து திமுகவில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்கிறது யாரோ எவ்வளோ செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே நீங்கள் பேச முடியல.
என்ன உங்களுக்கு ஈகோ தடுக்குதுன்னா வேற ஒரு நிர்வாகிகள்கிட்ட பேசலாம்ல, இது என்னங்க இப்படி போட்டுருக்கீங்க நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுங்க. இல்லை இப்போ இந்த இதே சம்மந்தப்பட்ட கவிதாங்கிறவங்க அதிமுகவுக்கு போனால் ஒன்றும் இல்லை, இந்த பிஜேபி போய் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் கிடையாது, திமுகவுக்கு வந்து தப்பாது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
ம்.
அடிப்படையாக நீங்கள் பாருங்களேன்.
ஏன் கூட்டணிக்குள்ள ஒரு நம்ம ஒரு க-
சரி, அவங்க திமுகவுக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்கள என்ன செய்யணுங்கிற நான்.
ம், ம்.
இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் வந்து என்ன செய்யலாம் சும்மா தெரிஞ்சுக்கோ. நம்ம இது ஒரு தீர்வாகணும்ல, Jothimani தான் பதில் சொல்லணும்.
ம். இது ம், ம், ம்.
திமுகவுக்கு போகணும், நீங்கள் வந்து செயல்பாடு இல்லை, நீங்கள் எங்களை பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க, நான் ஒரு நிர்வாகியாக இருக்கிறேன், என்ன நான் என்ன செய்யலாம்?
ம். ம்.
திமுகவுக்கு போக வேண்டிய ஆசைப்படுற ஒரு திமுக Congress நிர்வாகி கரூரில் என்ன செய்யலான்னு ஒரு வழிகாட்டு முறையை வந்து Jothimani சொல்லிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். உண்மையா இல்லையா? ஒரு வழிகாட்டு முறையை வந்து நீங்கள் சொல்லுங்க Jothimani, புரியுதுங்களா?
ம். ம், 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 ம்.
நீங்கள் சொல்லுங்க என்ன செய்யலாம். அவங்க திமுகவுக்கு போகணுங்க, நான் நீங்கள் வந்து நீங்கள் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு ட்ரிப் கூட வந்து பார்க்க மாட்டேங்கிறீங்க. இப்பயும் வந்து என்ன சொல்றீங்க, வெளியே வெளியே ஒரு வேற ஒரு வெளிநாட்டு பயணம் சென்ற அர்ஜென்டினால உள்ள அரசியல் கருத்து கருத்தரங்குக்கு போறேன்னு பெரிய வெளி பந்தாவா போடுற நீங்க கரூர்ல உள்ள நிர்வாகிகளுடைய வருத்தங்கள் எப்படி இருக்குங்கிறத எப்ப பார்க்க போறீங்க?
அர்ஜென்டினால இருந்தேன், Congress ம், கருத்தரங்கம் ஒண்ணு இருந்துச்சு. ம்.
நீங்க கட்சியை நீங்களும் வளர்க்க மாட்டீங்க, என்ன அந்த நிர்வாகியை யாரும் பார்க்க மாட்டீங்க. ஆனா யாரும் போகக்கூடாது அங்கேயே இருக்கணும்னா என்ன அர்த்தம்ன்ற.
ம்.
கவிதாவோட பேட்டி பார்த்தீங்களா நீங்க?
ம்.
கவிதா பேட்டி கொடுத்துருக்குறாங்க, என்ன சொல்றாங்க? கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நிர்வாகிகள் பேரை சொல்லி அவங்கெல்லாம் போனாங்களே, அப்ப எங்க போனீங்க Jothimani அப்படின்னு கேட்குது அந்த அம்மா. இப்ப நான் என்னுடைய ஒரு சொந்த விருப்பத்தில் நான் ஒரு திமுகவுக்கு போறேன், அது ஏன் போகக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க? நீங்க எங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துட்டீங்கன்றது கேட்குது.
ம், ம், ம்.
பத்து வருஷமா நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு, இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன் எம்பியா அவங்க, என்ன எங்க நீங்க எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு அந்த அம்மா கேள்வி கேட்குது. நீங்க Jothimani பதில் சொல்லணும்ல. நீங்க கரூர் Congress உக்கு நீங்க என்னென்ன பண்ணியிருக்கீங்க சும்மா சொல்லுங்க.
சார், இப்போ இவருடைய வெற்றிக்கு திமுக பாடுபட்டிருக்கு. திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய பங்களிப்பு அபரிவிதமானது. அவங்க அவருடைய வெற்றிக்கு அவ்வளோ ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க DMK. இப்போ இப்படி இருக்க இப்போ அவங்க வந்து தொடர்ந்து DMK மேலேயும், குறிப்பா அந்த மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவங்க மேலேயும் வந்து இப்படி கடுமையான விமர்சனத்தை பொது வெளியில வைக்கிறாங்க அப்படின்னா தனிப்பட்ட வன்மமா? அப்படி ஏன் தனிப்பட்ட வன்மம் வந்து அவங்களுக்கு இருக்குங்கிற கேள்வி இருக்கு.
அதுதான் நான் சொல்றேன். நீங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல நீங்க ஃபர்ஸ்ட் பண்ணது நீங்க தான் உங்க மேல தவறா மற்றவங்க மேல தவறா?
ம்.
நீங்க ஒரு கலெக்டருக்கு மேல கோவத்துல நீங்க போய் அங்க தர்ணா பண்றீங்க, நீ திமுக விட்டுருச்சு சாதாரணமா அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுருக்கணுங்க. அன்னைக்கு நீ வேற ஒருத்தர்னா நடக்குமா?
<laughs>
நீ தப்பா நினச்சிக்காதீங்க. வேற யார் அண்ணா திமுகல ஒரு மாவட்ட செயலாளர் கலெக்டருக்கு எதிராக நான் வந்து அங்கேயே படுத்துக்கிறேன்னு நீங்க சொன்னீங்கன்னா விட்டுருவாங்களா?
ம். ம்.
அப்போ கூட்டணி கட்சி தர்மங்கிறது அடிப்படையில் தானே உங்களை விட்டு கொடுத்தாங்க. சரி போயிட்டு போங்க அப்படின்னு தானே ஒரு மன்னிப்பு கொடுத்துச்சு. நீங்கள் தொடர்ந்து விமர்சனம் பண்ணீங்கன்னா எப்படி ஏற்றுக்கும் திமுக அவங்கள? கரூர் திமுக எப்படி ஏற்றுக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கு தன்மானம் இல்லையா? உங்களுக்கு தன்மானத்தை பற்றி பேசுறீங்களே. ஒரு நகர செயலாளர் அவங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் போனதை நீ ஏன் ஒன்றும் இல்லை. அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி செல்வ பெருந்தகையை எடப்பாடி பழனிசாமி ஒரு விமர்சனம் பண்ணிட்டார், பிச்சை எடுக்கிறாருன்னு சொல்லிட்டார். ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கு Congress.
ம். ம், ம், ம்.
நீங்கள் ஒரு வார்த்தை இதை பற்றி பேசுனீங்களா? நீங்கள் உங்கள் ட்விட்டரில் உங்கள் மாநில தலைவரை நீங்கள் வந்து சப்போர்ட்டுக்கு கூப்பிடுறீங்களே, மாநில தலைவரை வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசினாரு, நீங்கள் நேரம் விமர்சனம் பண்ணியிருக்கணுமா இல்லையா?
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா. அ அப்பதான் ஆத்திரம் பொங்கி எழுந்திருக்கணும்.
பொங்கி எழுந்திருக்கணும்.
ஏன்னா நம்ம எங்க தலைவர பார்த்து நீ எப்படி சொல்லுவ அப்படின்னு சொல்லி.
ஆ நீ எப்படி சொல்லுவேன்னு கேட்கணும்ல. நீங்கள் என்ன பண்ணீங்க?
ஆமா, ஆமா, ஆமா.
நீங்கள் ஆ
மாறாக திருமாவளவன் அவர்கள் கூட கண்டிச்சு வந்து பேசிட்டாரு பிரஸ் மீட்ல. ஆனா வந்து Jothimani இருந்து இன்னும் வரல, அறிக்கை வரல.
ஏன் இப்போ Jothimani க்கு வந்து இவங்க கரூர் ஒரு Senthil Balaji அவர்களை பற்றி தான் நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுற அளவுக்கு என்ன என்ன அர்த்தம், என்ன நினைக்கிறீங்க நீங்கன்னு கேட்குறேன்.
ஆமா. ம். ம்.
நீங்கள் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி திமுகவுக்கும் Congress ல வந்து பிளவு வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா. திரு எடப்பாடி பழனிசாமி.
கிட்டத்தட்ட பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
ஆமா, ஆமா. பண்ணிட்டே எதிர்வினை ஆற்றணும்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீங்கள் நீங்கள் உண்மையிலேயே Congress திமுகவும் நல்லா இருக்கும்னு நினைச்ச நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்?
ஆமா, ஆமா. ம்.
அதெல்லாம் எதை பற்றியுமே பேச மாட்டீங்க Jothimani. நீங்கள் இந்த ஒரு நகர செயலாளர் அவங்களுக்கு ஒரு விருப்பத்தில் நீங்கள் கண்டுக்கவே இல்லையேங்கிறதுல ஒரு வருத்தத்தில் அவங்க போகிறாங்க. போனதெல்லாம் பெருசு கிடையாது. அவர் செந்தில் பாலாஜி ட்விட்டரில் போட்டார்,
அவரு Twitterல ட்வீட் போட்டார். ம்.
முதல்வருடைய ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு ஆட்சி பிடித்து அவங்க வந்திருக்கிறாங்கன்னு போட்டது ஒரே ஒரு வருத்தத்தை தாண்டி வேறு என்ன இருக்கு உங்களுக்கு?
ம், ம், ம்.
நீங்கள் அதனால நீங்கள் Jothimani, நீங்கள் இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ ஒரு ரொம்ப விசுவாசமாக நினைக்கிறவங்க, தன்மானம் நினைக்கிறவங்க ராஜினாமா பண்ணுங்க, ராஜினாமா பண்ணுங்க, ராஜினாமா பண்ணி நின்று பாருங்க.
ம்.
கரூரில் வந்து நில்லுங்க, நீங்கள் திருப்பி நில்லுங்க. நீங்கள் இப்படி சொல்றது
தனியா நின்னா மேபி ஒரு முப்பது, நாற்பதாயிரம் ஓட்டு வாங்குவாங்களான்னு சந்தேகம் தான் கரூர்ல.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். நீங்கள் அனுசரித்து போங்க.
ம்.
நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் அடுத்தவங்க இருக்கிறாங்க, அடுத்த கட்ட நிர்வாகிகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசி ரொம்ப வருத்தமாக இருக்குது, ட்விட்டர் எடுக்க சொல்லுங்க, நல்லாவா இருக்கு, என்ன த்ரெட்டன் பண்ணுற மாதிரிலாம் இருக்கு.
ம், ம். ம். ஆமா, ஆமா.
கூட்டணியும் Congress ஆ இருக்கிற மாதிரி பார்த்துங்க, அப்புறம் நாங்கள் அப்புறம் நாங்கள் வேற மாதிரி முடிவு எடுத்துருவோங்கிற மாதிரி நீங்கள் போடுறீங்களா?
என்னமோ என்னமோ Congress தயவுல தான் திமுக இருக்கிற மாதிரியே கரூர்ல நாங்க இல்லாட்டி நீங்க எல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி. <laughs>
அதில் ஜோ என்னத்துல எப்படி சிரிக்கிறதுனே தெரியலையே. அதை
திமுக கூட்டணி விட்டு Congress போச்சுன்னா Congress உக்கு தான் நஷ்டம். ஏன்னா இப்ப பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் திமுகவுடைய தயவுனால கிடைக்குது.
இல்லை ஏங்க பிஜேபி அதானே கேட்டுட்டே இருக்கான்.
கா- ஆ.
நீங்க ஸ்டாலின் மேலையும் திமுக மேலையும் கோவம் என்ன பிஜேபிக்கு?
Congress நீங்க பத்து எம்பி கொடுக்குறீங்க.
ஆ நீங்க நீ வலி வலிக்காம கொண்டு போய் கையில கையில கொடுத்துட்டு இருக்கீங்களே தென் மாநிலங்கள்ல, நீங்க மட்டும் தான் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற.
ம். ம், ம், ம். ம். ம்.
ஏன் ஏன் போட்டுட்ட?
எல்லா மாநில கட்சியும் விட்டுட்டான். மம்தா பானர்ஜி விட்டுட்டான், கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கை விட்டுருச்சு, எல்லா கட்சியும் வந்து கை விட்டுருச்சு. ம்.
அதுதான் அவனுக்கு வருத்தமே அதானே. நீ இப்படி ஒரு சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
ம்.
நீங்க தான் அனுசரிச்சு போகணும்.
நீங்கள் அனுசரித்து போடுங்க. நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. தமிழ்நாட்டில் உள்ள திமுக கவர்மெண்ட்டுக்காக இருக்கட்டும், நீங்கள் ஒரு பக்கம் அண்ணாமலை, பிஜேபி, எடப்பாடி பழனிசாமி, எங்களுடைய எம்ஆர் விஜயபாஸ்கர், நீங்கள் எல்லாத்துக்கும் எதிராக செந்தில் பாலாஜி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு இங்கே. இப்போ நீங்களும் சேர்ந்துட்டு இதை சாக்கா போட்டு போட்டு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா திமுக காரங்க எதிர்த்தா நீங்கள் தாங்குவீங்களா?
ம். இல்ல அவங்க ம்.
கரூருக்குள்ளே உள்ள விட மாட்டாங்க உங்களை.
அவங்களுக்கு என்ன ஹிடன் அஜெண்டா சார்? இப்ப கரூர்ல நாம ஒரு பெரிய தலைவரா வந்து உருவெடுக்கணும்.
அதுதான் சொல்றேன், ராகுல் காந்தியோட ஃப்ரெண்டு நானே என்னைய மதிக்க மாட்டீங்களாங்கிறது. வேற என்ன இருக்கு இதை தாண்டி?
ஓ! ராகுல் காந்தி ஃபிரெண்டுனாலே ஒரு மிகப்பெரிய குவாலிஃபிகேஷன்.
நான் ராகுல் காந்தி அவங்க அப்படி நினைக்கிறாங்க.
ஓ!
எனக்கு வந்து யாரு, நாங்கள் ராகுல் காந்தியோட நான் பழக்கம் ஆனது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணீங்க? கட்சியை வளர்க்குறது வழியை பாருங்க. வாரத்துக்கு வாரம் வாங்க, நீங்கள் சனி ஞாயிறு வாங்க, மற்ற நாளை விட்டுருங்க. சனி ஞாயிறு உட்காந்து எத்தனை முறை Congress கட்ட கூ கூட்டணி கட்சி கட்சி மீட்டிங் போட்டிருக்கீங்க நீங்கள் கரூரில்?
ம்.
மாவட்ட Congress கூட்டம் எத்தனை முறை போட்டிருக்கீங்க கரூரில்? இல்லை நிர்வாகிகளை கூப்பிட்டு ஏதாவது ஒரு கலந்தாலோசனை நடத்திருக்கீங்களா? எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க நீங்கள். நீங்கள் திடீர்னு இருந்துக்கிட்டு இல்லை இல்லை எங்கேயும் போகக்கூடாது இங்கேயே இல்லை நீ சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நீங்கள் Jothimani தயவு செய்து அந்த கவிதாவுடைய வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க, அதை நீங்கள் முதல் பாருங்கள். பார்த்துட்டு கவிதாவுக்கு முதல் பதில் சொல்லுங்கள்.
ம்.
அவங்க தான் சொல்கிறாங்க, அவங்க வருத்தமாக பேசியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அந்த வீடியோவை பார்த்து Jothimani ஒரு ட்விட்டரில் ஒரு பதில் சொன்னாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
நான் அப்படி தான் பார்க்குறேன்.
வணக்கம். திமுகவில் இணைந்த முன்னாள் Congress நகர மகளிர் அணி தலைவி கவிதா பேசுகிறேன். இந்த ஐந்தாண்டுக்கு முன்பு Congress இல் இருந்து பணியாற்றி கொண்டிருந்தேன். பேர பிள்ளைங்க பிறந்த காரணத்தினால இந்த அஞ்சு வருஷமா நான் கட்சிக்கு வராமல் இருக்கேன், விலகியிருக்கேன். அவர் Jothimani ங்க அவங்க மேலே இருக்கிற ஒரு வெறுப்பு காரணமாக தான் கட்சிக்கு போகிறதில்ல. அதுக்கு முன்னாடி நகர மகளிர் அணியை ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். இவங்க வந்ததுக்கப்புறம் கட்சிக்கு நான் போகிறதே விட்டாச்சு. ஆனால் கட்சியில் வந்து Congress கட்சியில் இருக்கிறவங்க இருந்துகிட்டு இருக்கோம். Congress கட்சிக்கு வந்ததுக்கப்புறமே நிறைய பேர் Congress கட்சியிலேருந்து விலகி மாற்று கட்சியான பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் சுரேகா பாலச்சந்தர், சக்திவேலு, ராஜேஷுங்கிறவங்களாம் போய் இணைஞ்சிருக்காங்க. அப்பையெல்லாம் இவங்களுக்கு வந்து எந்த கருத்து சொல்லாமல் இப்போ என்னுடைய சொந்த விருப்பத்துக்காக நான் வந்து அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர் மாவட்டத்தில் மக்களுக்கு செய்கிற நலத்திட்டங்களும் பணிகளும் அவர் செயலாற்றுற முறைகளும் பார்த்து ஈர்க்கப்பட்டு என்னுடைய சொந்த விருப்பத்தில் போய் நான் திமுகவில் இணைஞ்சிருக்கேன். அவங்களுக்கு அண்ணன் மேலே, அமைச்சர் மேலே இருக்கிற தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவரே என்னை அவதூறாக பேசிட்டு இருக்கிறாங்க. Jothimani நாடாளுமன்ற உறுப்பினர் Jothimani இவ்வளோ ஆதங்கப்படுற Jothimani அவங்க இப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஜெயிக்கும் பொழுது மக்களை பார்க்க அப்பதான் வர்றாங்க. மக்களையோ Congress கட்சி தொண்டர்களையோ சந்திக்கிறதில்ல, மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறதில்ல. எப்பயுமே வெளியூர் சுற்றுப்பிரயாணத்துல இருந்துட்டு இருக்கிற இவங்க இப்போ வந்து அஞ்சு வருஷமா அந்த கவிதா என்ன பண்ணா, உயிரோடு இருக்காளா என்ன ஏதுன்னு எதுவுமே கண்டுக்காத Jothimani அவங்க இப்போ திமுகவில் போய் இணைஞ்ச உடனே அவர் அண்ணன் செந்தில் பாலாஜி மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சி காரணமா இவங்க இவ்வளோ ஒரு கோ கோபமோ ஆதங்கமோ பட வேண்டிய அவசியம் இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் மக்களே அவங்கள பார்க்க வேண்டியதா இருக்குது. அவங்க எங்க இருக்காங்க, ஒரு ஒரு தகவல், ஒரு ஃபோன் பண்ணாலும் ஒரு ஃபோனை எடுத்து ஒரு எதுக்காக நமக்கு கூப்பிடுறாங்கன்னு ஒரு பதில் சொல்றது கிடையாது. இப்போ வந்து கட்சி தொண்டர்களுக்கும் ஒரு உரிய மரியாதை கிடையாது.
பொறுப்புல இருக்கவங்களுக்கு ஒரு மரியாதை கிடையாது. கட்சி நமக்கு ஓட்டு வாக்களித்த மக்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் கிடையாது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வர வேண்டியது. திரும்ப அடுத்த முறை திமுக அவர்களுடைய ஆதரவு பேரில் வெற்றி பெற்று திரும்ப வந்து சட்டசபை நாடாளுமன்றம் செல்ல வேண்டியது. இதை மட்டும் செஞ்சுட்டு இருக்கிற Jothimani அவர்களுக்கு இவ்வளோ பெரிய எப்பயுமே வந்து மக்களுடைய பணியாற்றி இருக்கிற அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை குறை கூற வேண்டிய அவசியம் இல்லை. தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சிக்காக அவரை இவங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறத வன்மையாக கண்டிக்கிறேன். பி Jothimani அவர்கள் இரண்டு முறை வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அந்த இரண்டு முறையும் திமுகவின் ஆதரவோடு, அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆதரவோடும், திமுக தொண்டர்களுடைய ஆதரவோடும் ஜெயித்து ஜெயித்து வெற்றி பெற்றவர்கள் வந்து திமுகவை அவதூறாக பேசி திரிகிறார்கள். கூட்டணி கட்சி தர்மத்தை மதிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். இவர்களுடைய நடவடிக்கை பிடிக்காமல் Congress கட்சி தொண்டர்களுக்கும் அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் யாருக்குமே எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளும் பொதுமக்களுக்கும் செய்யாத இந்த எம்பி Jothimani அவர்கள் இவ்வளவு ஆதங்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. Congress கட்சியிலிருந்து இவங்களுடைய நடவடிக்கை பிடிக்காம விலகி சென்ற சுரேகா பாலச்சந்தர் அவர்களும், ராஜேஷ் அவர்களும், சக்திவேல் அவர்களும், அக்கா ஜெயந்தி அவர்களும், சகோதரி உஷா அவர்களும், உமா மகேஸ்வரி அத்தை அவர்களும் இத்தனை பேர் போய் இணைஞ்ச பொழுது இவங்களுடைய வந்து உதவி கிடைக்கலனோ, இவங்க யாரையும் கட்சிக்காரங்களை வந்து ஒரு மதிக்கிறது இல்லை, ஒரு பொறுப்பாக நடந்துக்கிறது இல்லைங்கிற ஒரு வெறுப்புக்காக தான் மாற்று கட்சியில் போய் எல்லாமே இணைஞ்சிருக்கிறாங்க. அப்போ வராத ரோசம் இவங்களுக்கு நம்ம வெற்றி அடைய இவ்வளோ பாடுபட்டு உதவி செஞ்ச அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் நமக்கு இவ்வளோ உதவி செஞ்சிருக்காங்களே, நம்ம வெற்றி அடைஞ்சிருக்குமேனு கொஞ்சம் கூட மனசுல ஒரு வருத்தப்படாம அவர் அவதூறா பேசி, நான் போய் திமுகவில் சுயமா விருப்பப்பட்டு சேர்ந்த என்னை அவதூறா பேசிட்டு இருக்காங்க இவங்க, அதை வன்மையா நான் கண்டிக்கிறேன்.
ஆனா செல்வ பெருந்தகை அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இப்ப DMK வோட நம்ம இணக்கமா தான் போகணும். நம்ம இந்த கூட்டணியில எந்த சலசலப்பும் நம்ம ஏற்படுத்தக்கூடாது. ராகுல் காந்தி என்ன அறிவுறுத்தியிருக்காரோ அதுதான் மாநில தலைவர் வந்து சொல்வது போல இருக்கு. ஆனால் கீழ்மட்ட தலைவர்கள் தானே சார் ஏதோ சில அறகுறையா சில இது பேசி விட்டுறாங்க.
எல்லாமே அப்படி கிடையாது.
இப்ப குறிப்பா கே எஸ் அழகிரி அவர்கள் சமீபத்துல பேசினது வந்து இப்ப அதை வச்சுதான் தூக்கி பிடிச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற இடத்துல எல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. நூத்தி பதினேழு சீட்டு கேட்கறாங்க, கூட்டணி ஆட்சியில வந்து பங்கு கேட்கறாங்க அப்படின்ற மாதிரி அதை பிரச்சாரம் பண்றாரு. இப்ப Jothimani அவர்கள் அவர்கள் போன்ற பொதுவெளியில் வைக்கக்கூடிய விமர்சனத்தினால எதிர்கட்சிகள் வந்து இதை பிடிச்சிருச்சு பாத்தீங்களா, திமுக Congress கூட்டணி விரிசல் வந்துருச்சு, கூட்டணி உடஞ்சிருச்சுன்ட்டு. அப்போ தலைவர் தெளிவா இருக்காரு, தொண்டர்கள் Congress ஓட இயல்பு தன்மை அப்படித்தானே சார். ஒருவர் ஒரு பேசுவாரு, திருச்சி வேலுசாமி வேற மாதிரி பேசுவாரு, இன்னொரு தலைவர் தான்.
கட்சி விட்டு நீக்கவே முடியாது. நீங்கள் ஒரு Congress இல் நீங்கள் நிர்வாகி ஆகிட்டீங்கன்னா நீங்கள் சாவர வரைக்கும் உங்களை கட்சியை விட்டு நீக்கவே முடியாது.
<laughs> ஓ!
காரணம் என்னென்னா, செல்வ பெருந்தகை வந்துட்டு உங்களை நீக்கினாருன்னா வாய்ப்பே இல்லை பாரு அழகிரி.
ஆ. ஓ!
நீங்கள் அழகிரி திருப்பி தலைவர் ஆகிட்டு அவர் செல்வ பெருந்தகை மேல நடவடிக்கை எடுத்தால் செல்வ பெருந்தகை ஒத்துக்க மாட்டார்.
ம். ஓ!
இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
கோஷ்டி பூசல் இருக்குன்றீங்க.
அவ்வளோதான். நீங்கள் அதில் எந்த விஷயத்துல அதான் சொல்றேன், அவங்களுடைய ஈகோ புரியுதுங்களா, இந்த விஷயத்துல ஓடிக்கிட்டு இருக்க தாண்டி மற்றபடி கட்சியை வளர்க்குறதுக்கெல்லாம் ஒன்றும் வேலை இல்லைங்க.
கோஷ்டி. ஓகே. ம், ம்.
பிஜேபி பாருங்க, ஒர்க்கை பாருங்க,
ம், அண்ணாமலை வந்தாரு.
வராமல் இல்லை, வர வராது, ஒரு சீட்டு கூட கிடைக்காதுன்னு நினச்சா கூட ஒன்று ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கான்.
ஆஹ. ம்.
ஒரு பிரதமர் வந்துக்கிட்டே இருக்கார், மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு, உள்துறை அமைச்சர் மாதத்துக்கு ஒரு ட்ரிப் வந்துட்டு இருக்காரு.
ம். இப்ப லாஸ்ட் டைம் ராகுல் காந்தி வந்தது நாடாளுமன்ற தேர்தலோட அவர் வரவே இல்ல.
ம் ராகுல் காந்தி வர்றதில்லை, என்ன கா கார்கே வரல.
ஆமா. கார்கேவும் வர்றதில்ல. சோனியா காந்தி வர்றதில்ல.
நீங்கள் இப்படி ஒரு சூழ்நிலையை வச்சுக்கிட்டு நீங்கள் Jothimani நீங்கள் தனியாக நின்னால் கரூரில் ஒரு வார்டு கவுன்சிலர் ஆக முடியுமா?
<chuckles> ம். ம்ஹ்ம்.
இது ஒரு சவாலாக வச்சுங்க. நீங்கள் தனியாக இருந்து ராஜினாமா பண்ணிட்டு கரூரில் ஒரு கவுன்சிலராக கூட ஜோதிமணியால் வாங்க முடியாது, நிற்க முடியாது, ஜெயிக்க முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் விமர்சனம் பண்ணி Senthil Balaji அவர்களை விமர்சனம் பண்ண அவங்க மேலே அவர் கோபத்தில் நீங்கள் திமுகவை சவால் விடுறதுங்கிறதுலாம் ஒரு காலத்துலேயும் யாரும் ரசிக்க மாட்டாங்க. என்ன இதில் நீ அவங்களுக்கெல்லாம் பேப்பருங்க ஒன்றும் இல்லை. அவங்க அந்த ட்விட்டரில் Jothimani போட்டுட்டு அவங்களுக்கு வேண்டிய மீடியாக்களுடைய முக்கியமான நபர்களுக்கு அவங்க அனுப்புகிறாங்க.
ஓ!
இந்த விஷயம் எப்படி வெளியே வச்சுக்கிறீங்க? எல்லா முக்கியமான சேனல்ஸ்லையும் பிரேக்கிங் எப்படி வருது?
ம்.
Jothimani அனுப்புகிறாங்க, இந்த பாருங்க நான் போட்டிருக்கேன் பாருங்கன்னா அவங்க உடனே அதை பெருசாக்குறாங்க.
ஓகே. ம், ம், ம்.
என்ன Senthil Balaji அவர்கள் ட்விட்டரில் போட்டது யாருக்கு எவ்வளோ பேத்துக்கு தெரியும்?
யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க.
யாருக்காவது தெரியும்? தெரியுமா?
பார்த்திருக்கவே மாட்டாங்க.
சொல்லுங்க.
இவங்க வந்து அத கவனம் ஆமா.
நீங்கள் வேணுங்கன்னே வாண்டனா போட்டு இதை டேமேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா.
அந்த நஷ்டம் உங்களுக்கு தான்.
ம்.
உங்களுடைய அரசியலுங்கிறது இதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு அப்புறம் நீ ஜோதிமணின்னு ஒருத்தர் இருந்தார் அப்படிங்கிறத தாண்டி வேற ஒன்றுமே இருக்காது. இதுதான் ஒரு யதார்த்தமான சூழ்நிலை இருக்கு.
நிச்சயமா சார். கரூர் அ மாவட்டத்தில் நடக்கக்கூடிய திமுக கூட்டணி கட்சியிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சலசலப்பு சம்பந்தமாக பல தகவல்கள் அந்த நேயர்களுக்கு ரொம்ப <chuckles> இல்ல பொதுவெளியில
சலசலப்புன்னு நீங்களும் கிளப்பி விடாதீங்க. சலசலப்பு ஜோதி ஜோதிமணியோடைய பர்சனல் அவ்வளோதான்.
ம்.
இது முழுக்க முழுக்க அவங்களுடைய பர்சனல், அவ்வளோதான். என்ன க அவ்வளோதான்.
தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சி அப்படின்ற கருத்த பதிவு செஞ்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம்.